Hi Jhansi, tiffin box leak ஆகாமல் தடுப்பது எப்படி? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பிளாஸ்டிக் டிஃபன் பாக்ஸ்னா ஏர் டைட்டா இருக்கும், லீக் ஆகாது. அதுவே ட்ரெடிஷ்னலான எவர் சில்வர் டிஃபன் பாக்ஸ்னா கண்டிப்பா இந்த லீக்கேஜ் பிரச்சனை இருக்கும். அது ஆஃபீஸ்க்கா இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கா இருந்தாலும் சரி, இது ஒரு பெரிய தலைவலி தான். நம்ம யூஸ்வலா பாலித்தீன் ஏதாவது போட்டு மூடி வைப்போம். நான் ஒரு டிப் ஃபாலோ பண்றேன், அந்த மெத்தட்ல கண்டிப்பா லீக் ஆகவே ஆகாது. அது என்ன நான் சொல்றேன். அதுக்கு முன்னால நம்ம சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்ப நான் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்றேன். இதுல குழம்பு ஊத்தி வச்சிருக்கேன். சோ இதை மூடிக்கலாம். பாருங்க, லீக் ஆகுது டிராப் பை டிராப்பா. சோ இப்ப லீக் ஆகாம எப்படி இதை சேஃப்கார்ட் பண்றதுன்னு சொல்றேன். ஆக எப்பவுமே நான் aluminium foil ரோலா வாங்கி வச்சுக்குவேன். ஒரு ரோல் வாங்கிட்டா அது பல மாசத்துக்கு வரும். பாலித்தீனை விட இது ரொம்ப ரொம்ப சுகாதாரமானது. இப்போ நம்ம aluminium foil போட்டு மூடி பார்க்கலாம். யூஸ்வலா ஃபுட்டெல்லாம் ப்ரிசர்வ் பண்றதுக்கு நம்ம aluminium foil தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நல்லா நல்லா இருக்க பக்கம் கீழே வர்ற மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபுட்டும் எந்த பாக்டீரியாவும் ஈஸியா ஃபார்ம் ஆகாம நல்லா ஏர் டைட்டா இருக்கும். இப்படி வச்சு மூடிக்கோங்க. இப்படி மூடி டிஃபன் பாக்ஸை நீங்க என்னதான் ஆட்டினாலும் துளி கூட லீக்கேஜ் ஆகவே ஆகாது. எவ்வளவு ஷேக் பண்ணாலும் லீக்கேஜ் ஆகாது. இது ஆல்ரெடி லீக் ஆயிருக்கு. இப்ப பாருங்க, நான் இதுல பண்றேன். என்ன பண்ணாலும் ஒரு சொட்டு கூட லீக் ஆயிருக்காது. ஸோ இது ஒரு அருமையான மெத்தடு. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்க வீட்டுல ஆஃபீஸ் லஞ்ச், school lunch நீங்க பேக் பண்ணுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. எளிய தமிழில் how to do videos எல்லா சப்ஜெக்ட்லயும் வர இருக்கு. ஸோ மறக்காம நம்ம சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிடுங்க. Thank you. Ask ஜான்சியை கேளுங்கள். கமெண்டில் கேட்கப்படும் உங்கள் சந்தேகங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் விரிவான விளக்கங்கள் தரப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஆஸ்க் ஜான்சி சேனலை Subscribe செய்யுங்க. நன்றி.